பள்ளிக்கூடம் போகலாமா?
ஆஹா, என்னடா இது ஆயுத பூஜை பசங்கெல்லாம் சுறுசுறுப்பா இருக்கீங்களே. ம் ம் யார் இதெல்லாம் பண்ணது பிளானு? தம்பி அந்த ஜார் எடுத்து போடுப்பா. ஆ போடுப்பா. என்ன திருப்பி போடு, திருப்பி போடு. ஒரு சேரை கூட ஒழுங்கா போடுறது. ஓ வேற அப்புறம். ம் ஆ அப்புறம் சிவரமா எங்க உன் பொருள் என்னாச்சு? காட்ட பட்டா போட்டதா?
சார் நம்ம ஆயுதம்லாம் ரெடி சார். நம்ம ஆயுதம் எப்பவுமே ரெடி தான் சார்.
என்னடா இது தட்டு வச்சிருக்க? எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்ட்டு. நவீன ஏடா அது மஞ்சளா பின்னாடியே ஏடாதா? என்னது இது?
சார் சாக்கு சார்.
என்ன சாக்கா? சாக்கு எதுக்குடா?
பொறி வாங்கிட்டு போலான்னு வந்தேன் சார்.
பொறி வாங்குதா? ஏடாடா இங்கே ப பத்து ரூபாய்க்கு பொறி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கானோ, பொறி வாங்குறான். இதுக்கு தான் நீ காலையில இருந்து மும்முரமா வேலை பார்த்தியா? வைடா உள்ள உள்ள விட. ஏய் நவீன,
ஆ சார்
என்னடா என்ன டீச்சர் கூப்பிடுவா?
சார் அதோ அதோ வரமா வந்துட்டேன் சார். போயிட்டு கூட வந்தேன். டீச்சர்
ம் சரி பாப்போம்.
டீச்சர் வாங்க டீச்சர். சார் டீச்சர் வராங்க சார்.
ஆ ஆ வாங்க டீச்சர். என்ன டீச்சர்?
டீச்சர்
வாங்க வாங்க டீச்சர். வாங்க வாங்க டீச்சர், வாங்க வாங்க வாங்க. நீங்க நீங்களே படிச்சுங்க டீச்சர்.
சார் கை வைக்காதீங்க சார்.
ஏய் முறா, ஏய் சொல்கிற அவளே பாரா. ஐயோ நம்ம குளிக்கலையா? நவீன நீனே படிச்சடா. நீனே எல்லாத்தையும்
சரிங்க sir. Sir okay sir. Sir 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 என்ன சார் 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 ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை. டீச்சர் டீச்சர் பார்த்து பிடிச்சிக்கங்க டீச்சர். டீச்சர் பார்த்து பிடிச்சிக்கங்க டீச்சர்.
अभी मजा आएगा ना भिड़ो।
ஏய் நவீனே, யாருக்கு உண்மையில சாமி வந்துட்டாடா?
ஏ அந்த ஆள் சும்மா நடிக்கிறான்டா, டீச்சர் கட்டி பிடிக்கிறாங்க.
என்னடா சொல்றா?
ஏய் அந்த டீச்சர் மேல ஒரு கண்ணுடா அந்த ஆளுக்கு.
ஏய் என்னடா சத்தம்?
சார் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
கிளாஸுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் சார்.
ஆ நீங்க போயிட்டு வாங்க டீச்சர், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து போயிட்டு வாங்க.
கையை விடுங்க சார்.
போயிட்டு வாங்க.
ஏ நவீனே, ஏ நவீனே, சொல்றா பாத்தியா?
டேய் என்னடா? ஏய் நல்லா இருக்குடா, எனக்குடா.
உராட்டா நாளைக்கு சைக்கிள்ல வச்சு ரவுண்ட் அடிக்கிறதுக்காக இதை நான் வச்சிருக்கேன்.
ஏய் டேய் எனக்குடா. ஏய் குர்ரா குர்ரா.
கிடையாது, போடா போடா.
Hour later.
Sir sir என் லைட்டை காணும் சார்.
என்ன லைட் ஆகணுமா? என்ன லைட்டரா? ஸ்கூலில் வந்து லைட்டு கேட்டுன்ட்டு ஸ்கூல் முடிஞ்சு எல்லாம் கிளம்பி போட.
சார் என் லைட்டு சார்.
ஏஞ்சி போ, போட போட, ஏஞ்சி போட. ஆ போங்க போங்க. ஐய் நவீனா, என்ன நீ மட்டும் இங்கே உட்காந்துருக்கா? கிளம்பலையா?
சார் நீங்கள் போங்க சார், நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போகிறேன், நீங்கள் போங்க சார்.
என்னது எல்லாத்தையும் எடுத்து வைக்க போறியா? நீ எடுத்து வைக்கலாம் ஒன்று போகடா, நீ கிளம்பு.
சார் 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 நான் நீங்கள் போங்க சார், நான் பார்த்துறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சு கூட்டிகிட்டு கிளாஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரேன் சார், நீங்கள் போங்க சார்.
வேணாம். ஐய் கிளம்புடா.
சார்
ஐய் என்னடா லைட்டு லைட்டு என்ன என்ன லைட்டுடா. ஆ ஆ ஏ என்னடா படிச்சா? ஏய் நவீனா, எப்படி அந்த லைட்டை ஏறி வைக்கிறது? நல்லா இருக்குடா.
சார் சார் அந்த ஒயர் விட்டுருச்சு சார், அதை முறுக்குங்க சார்.
இருக்கணுமா? அட நல்லா இருக்குடா. சரி நம்ம வண்டியில் ஒட்டிக்க வேண்டியதான்.
என்னோட லைட்டு சார், கஷ்டப்பட்டு வாங்கினேன் சார்.
என்ன ஓ லைட்டா? கஷ்டப்பட்டு வாங்கியா? அவன் லைட்டு திருடி வச்சிருக்க சொல்லிட்டா குட்டி குட்டி தட்டி விடுவான். நல்லா இருக்க. சரி சார் வச்சுக்கிறான், நீ வீட்டு கிளம்பு. புள்ளிட்ட கொடுத்தா ஒரு சைக்கிள் வச்சு சுற்றுவான்.
கொடுங்க சார்.
ம் இன்னும் எனக்கு கிளம்புடா.
Sir sir sir.